பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். இந்த பக்கத்தில் வல் ஆன் இப்போது நாம் சனகிஃபு அலா அலாமாத்தில் புலூகி பருவமடைதலின் அடையாளங்களை பார்க்க இருக்கின்றோம். சனகிஃபு நாம் நிற்கிறோம், அலா அலாமாத்தில் புலூகி பருவமடைவதின் அடையாளங்களை அறிந்து கொள்ள இருக்கின்றோம். அத்தக்லீஃப் அதாவது கடமை சுமத்தப்படும் வயதின் அடையாளங்களை அறிந்து கொள்ள இருக்கின்றோம். அல் ஹிசியத்தி உணர்வு ரீதியாக, அல் ஹிசியாவிற்கு உணர்வு அதாவது ஆண் பெண் ஈர்ப்பு உணர்வு ரீதியாக பெற்றோர்கள் இதையெல்லாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த டீன் ஏஜ் மாற்றங்கள், டீன் ஏஜ் மாற்றங்கள் அப்போது அவர்களுக்கு ஏற்படக்கூடிய ஆண் ஆண்பால் பெண்பால் உடைய ஆண் பெண்பால் பக்கமான ஈர்ப்பு, பெண் ஆண்பால் பக்கமாக ஏற்படக்கூடிய ஈர்ப்பு உணர்வுகள், அதன் அதனுடைய அடையாளங்கள். அதே போல வல் மஅனவியத்தி ஒழுக்க ரீதியான மோரல், எத்திக்கல், இந்த ப்ராப்பர் ரீதியான அடையாளங்கள் என்னென்ன என்பதை நாம் அறிந்து கொள்ள இருக்கின்றோம். ஏனென்றால் வலினத்தஅர்ரஃப அலாமா லில் முகல்லஃபதி, இதன் மூலமாக வலினத்தஅர்ரஃப அலாமா லில் முகல்லஃபதி வயதுக்கு வந்த பெண்மணி, இளம் பெண்மணி, அந்த பெண் தனக்கு செய்து கொள்ள வேண்டிய கடமைகள் என்னென்ன என்பதை நாம் அறிந்து கொள்வதற்காக மிக முக்கியமானது. ஏன்னா பெரும்பாலான நிறைய பெற்றோர்கள், அல்லாஹ் பாதுகாத்த பெற்றோர்களை தவிர நிறைய பெற்றோர்கள் அவங்களுக்கு இது பற்றியான அறிவு இல்லாத காரணத்தினால் குழந்தை பருவத்தில் எப்படி அந்த பிள்ளையை வளர்த்து வந்தார்களோ, செல்லம் காட்டி, அன்பு காட்டி, பாசம் காட்டி, வேலைகளை செய்ய விடாமல், வேலைகளை கற்றுக் கொடுக்காமல், இந்த மாதிரியான ஒரு நிலையில எப்படி வளர்த்து வந்தார்களோ அப்படியே கொண்டு போறாங்க. வயதுக்கு வந்த பிறகும் அந்த பெண் அல்லது அந்த அந்த பையன் தனக்கு தேவையான தன்னுடைய காரியங்களை செய்து கொள்வதற்கான அறிவு இல்லாதவராகவே இருக்கிறார். எனவே மிக முக்கியமானது, எப்போது ஒரு சிறுவன் அல்லது சிறுமி பருவ வயதை அடைந்து விட்டார்களோ அவர்களுக்கான அவங்க அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கிறது.
அதை அறிந்து கொள்வதற்காகவும், வமா அலைஹா மின் ஹிலாலிஹா, அந்த காலகட்டங்களில் மற்றவர்களுக்கு அவர்கள் மீது உண்டான கடமைகள் என்ன, மற்றவங்களுக்கு செய்ய வேண்டிய அவர்கள் மீது உண்டான கடமைகள் என்ன. இப்போ பருவ வயது வயது வந்து விட்டதோ, சிறியவர்களுக்கு வழிகாட்டுவது, பெரியோர் பெரியோர்கள் பெரியோர்களுக்கு உதவி செய்வது போன்ற பல கடமைகள் அவங்களுக்கு இருக்குது. அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்று அவர்களுக்கு இக்கடமைகள் உருவாகிவிட்டது. இப்போ அந்த கடமைகளை இதன் மூலமாக நாம் அறிந்து கொள்வதற்காக பருவமடையும் அடையாளங்களை நாம் இந்த பகுதியில் அறிந்து கொள்ள இருக்கின்றோம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல் அலாமாத்துல் ஜிஸ்மியத்து, முதலாவதாக நாம் பார்க்க இருக்கக்கூடிய அடையாளங்கள் உடல் ரீதியான அடையாளங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். வஹிய அலாமாத்து தக்லீஃபில் ஹிஸ்ஸியத்தி, இது உணர்வு ரீதியான, அதாவது ஆண்பால் ஈர்ப்பு, சென்சுவாலிட்டி என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். தமிழில் இது அதனுடைய மொழிபெயர்ப்பு காம உணர்வு ரீதியான என்ற மொழிபெயர்ப்பு கொடுக்குறாங்க. அதெல்லாம் தெரிந்து கொள்ளணும் பெற்றோர்கள். இதெல்லாம் தெரிந்து கொண்டாதான் டீன் ஏஜில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் என்பதை புரிந்து அந் அதற்கு ஏற்றால் போல் கவனத்தை பிள்ளைகள் மீது செலுத்துவாங்க. கவனம் குறையும் போதுதான் பிள்ளைகள் அந்த நேரத்துல ஆண் ப ஆண் பெண் ஈர்ப்பு ஏற்பட்டு தவறான நிலைக்கு செல்லக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகிறது. எனவே இதை அறிந்து கொள்ள வேண்டும். இந்த அல் அலாமாத்துல் ஜிஸ்மியா, உடல் ரீதியான அடையாளங்கள், இது வந்து ஹிஸ்ஸியா உணர்வு, வயதுக்கு வந்த கடமை சுமத்தப்படக்கூடிய நிலையில் உணர்வு ரீதியான அடையாளங்கள். இதற்கு ஒத்து சம்மா அந்நுமுவுல் ஜசதியு, உடல் ரீதியான வளர்ச்சி என்றும் இதற்கு பெயர் சொல்லப்படும். இப்போ உடல் ரீதியான வளர்ச்சிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, அல் அலாமாத்துல் லத்தி தத்ஹரு இந்தல் ஜின்சைன், ஆண் பெண் இரண்டு இரு பாலருக்கு இரு பாலர்களிடத்திலும் வெளிப்படக்கூடிய உடல் ரீதியான அடையாளங்கள், உடல் ரீதியான வளர்ச்சியின் அடையாளங்கள் ஒன்னாவது. இதெல்லாம் பெற்றோர்கள் தெரிந்திருக்கணும். இப்ப இந்த மாற்றங்களுக்கு ஏற்ப அவர்களை எப்படி சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டுமோ அந்த முறைகளை பெண்ணாக இருந்தால் தாய் அன்பான முறையில் அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். ஆண் பிள்ளையாக இருந்தால் தந்தை அழகான முறையில் அந்த ஆண்மகனுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். இப்ப உடல் ரீதியான மாற்றங்கள் என்னென்ன, வளர்ச்சிகள் என்னென்ன? குழந்தையாக இருக்கும்போது இந்த வளர்ச்சிகள்லாம் இருக்காது, இந்த மாற்றங்கள் அவங்க உடல்ல இருக்காது. இப்ப எப்ப பருவம் அடைந்து விடுகிறார்களோ அப்போது ஏற்படக்கூடிய மாற்றம் முதலாவது துஹூரு ஷஅரில் ஆனத்தி வல் இப்தி, மறைவிடத்தின் முடி மற்றும் அக்குலின் முடி வெளிப்படுதல். ரெண்டாவது வஸியாதத்து தூலின், நீளம் அதிகமாகுதல், அவர்களுடைய அந்த நெட்டையாக ஆகக்கூடிய வளர்ச்சி அதிகமாகும். சின்ன குழந்தையா ஷார்ட்டா இருந்தவங்க இப்ப கொஞ்சம் வளர்ச்சியாக ரொம்ப நீளமாக ஆயிருப்பாங்க. மூணாவது வத்திசாஉல் கதிஃபைன், இரண்டு தோல் புஜங்களும் அப்படி விரிவடைந்திருக்கும், விரிவடைதல். நான்காவது ஜியாதத்து தூலில் ஜித்இ வஸ்ஸாகி, அதாவது முழங்காலுக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த பகுதியும் முழங்காலுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த முன்னங்கால் பகுதியிலும் நீ நீளம், அது அந்த பகுதிகள் நீளமாக வளருதல் அங்கு வெளிப்பட்டிருக்கும். وَلِمَاذَا خَلَقَ اللَّهُ كُلَّ هَذِهِ التَّغْيِيرَاتِ, இந்த மாற்றங்கள் அனைத்தையும் அல்லாஹு தஆலா ஏன் படைத்துள்ளான்? இந்த மாற்றங்களை எல்லாம் படைத்தது அல்லாஹ். எதற்காக இந்த மாற்றங்களை அல்லாஹ் படைத்திருக்கின்றான்? லியுஹய்யி அனா லிஇபாதத்திஹி. இதை நாம புரியணும், இதை நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். லியுஹய்யி அனா லிஇபாதத்திஹி, அவனை வணங்குவதற்காக நம்மை, அவனை வான அவனை வணங்குவதற்கு நம்மை அவன் தயார்படுத்துவதற்காக இந்த மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கின்றான். வல் கியாமி பில் ஹுகூகி அல்லதி லனா, நம் மீது, அதாவது நாம் நமக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செயல்படுத்துவதற்கு நம்மை தயார்படுத்துவதற்காக இந்த மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கின்றான். இதை நாம புரியணும். இப்ப மனிதனை தவிர இருக்கக்கூடிய பறவைகள், விலங்குகள்லாம் பார்த்தோம் சொன்னா அது குஞ்சுக்களாக குட்டிகளாக இருக்கும்போது தான் பறவைகள் அதனுடைய குஞ்சுகளுக்கு குஞ்சுகளாக இருக்கும்போது தான் அது உணவு கொண்டு வந்து கொடுக்கும். எப்போது குஞ்சாக இருக்கக்கூடிய பருவத்தை விட்டு பெரிய பருவ நிலைக்கு வந்து விடுமோ, பறப்பது, இரை தேடுவது போன்றவைகளை கற்றுக் கொடுத்து அதோட அதனுடைய அதனுடைய செயல்பாடுகளுக்கு அதை விட்டுடும்.
அது பெரிய பெரிய குருவி குருவியாக ஆன பிறகும் பெரிய பறவையாக ஆன பிறகும் தாய் பறவை அல்லது தந்தை பறவை வந்து என்ன செய்யாது, ஊட்டி விட்டு கொண்டு இருக்காது. ஆனா மனிதன் அல்லாஹ் பாதுகாத்தவங்களை தவிர சில பேரை பார்த்தோம் சொன்னா பெரிய பிள்ளைகளா ஆன பிறகும் அந்த பிள்ளைகளுக்கு ஊட்டி விடுவது, ட்ரெஸ்ஸுகளை துவைத்து கொடுப்பது, அயன் பண்ணி கொடுப்பது, அந்த பிள்ளைகளுக்கான வேலைகளை அவங்க செய்வதற்கான வழிகாட்டுதலை கொடுக்காம பெற்றோரையே செய்து கொண்டு இருக்கக்கூடிய நிலைகளை பார்க்கிறோம். சின்ன பிள்ளையாகவே பெரிய பருவத்திலும் டீல் பண்ணக்கூடிய வளர்க்கக்கூடிய நிலைகள் பெரும்பாலான புரிதல் இல்லாத பெற்றோரிடத்திலே காணப்படுகிறது, அல்லாஹ் பாதுகாத்தவங்களை தவிர. ஆகவே இது மிக முக்கியமானது. ஒரு பிள்ளை ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பருவ வயதை அடைவதற்கான காரணம், அதில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை அல்லாஹ் படைத்திருப்பதற்கான முதல் காரணம் அல்லாஹுவை வணங்குவதற்கு அல்லாஹ் அவர்களை தயார்படுத்தி உள்ளார். இரண்டாவது, அவர்கள் அவங்களுக்கு செய்ய வேண்டிய அவர்கள் அவர்கள் மீது இருக்கக்கூடிய கடமைகளை செய்வது செய்வதற்காகவும், வல் வாஜிபாத்தில்லத்தி அலைனா, வயதுக்கு வந்தவங்க தங்கள் மீது மற்றவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், பெற்றோர்கள், உறவினர்கள், நண்பர்கள், பெரியவர்கள், சிறியவர்கள் என்று மற்றவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்வதற்கு தயார்படுத்துவதற்காக இந்த மாற்றங்களை, இந்த வளர்ச்சிகளை, உடல் ரீதியான இந்த வளர்ச்சிகளை அல்லாஹ் படைத்திருக்கின்றான். மிக முக்கியமான ஒரு பாடம் இது. சைக்காலஜி ரீதியான, உளவியல் ரீதியான ஒரு பாடம். ஒவ்வொரு பெற்றோரும் இதை புரிய வேண்டும். வயதுக்கு வந்த ஆணும் பெண்ணும் இதை புரிய வேண்டும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.